நமக்கு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாருன்னு தெரியும், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் tamilnadu யாருன்னு தெரியும். ஆனா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாருன்னு தெரியுமா? உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுல சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல அவங்களுக்கு கூட தெரியாது, இந்தியாவுல இருக்க யாருக்குமே தெரியாது. ஆனா நம்ம தவெக தற்கொலை கூட தெரியும். உள்ளூர்ல அடி வாங்கினது பத்தாதுன்னு சொல்லி இங்கிருந்து பிளைட் பிடிச்சி தாய்லாந்துக்கு போய் ஒரு சாண்ட்விச் மசாஜ் சாப்பிட்டோமா வந்தமான்னு இல்லாம அங்க போய் கேவலப்பட்டு திரும்பி இருக்கானுங்க தவெக தற்கொலை கூட்டம். அமெரிக்காவுடைய பிரபலமான ஒரு யூடியூபர் ஐசோ ஸ்பீடுன்னு சொல்லி அந்த பையனை அழைப்பாங்க. கிட்டத்தட்ட 4.5 கோடி சப்ஸ்கிரைபர் வைக்கக்கூடிய பெரிய யூடியூபர், விளாக் நடத்தக்கூடிய பையன். அவன் தாய்லாந்துக்கு தீபாவளியை கொண்டாட விளாக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். லைவ்ல போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அவன் லைவையே 20 லட்சம் பேர் லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க. 20 லட்சம் பேர் பார்த்துக்க லைவ்ல போய் பள்ளிக்கூடங்கள்ல கல்லூரிகள்ல எங்க போனாலும் தவெக தளபதி டிவிகே டிவிகேன்னு கத்துற மாதிரி அந்த விளாக்ல போய் கத்திருக்காங்க. அவனுக்கு தமிழ் தெரியாது, தமிழ்நாட்டை பத்தியும் இந்தியாவை பத்தியும் பெரிய புரிதலும் கிடையாது. அவன்கிட்ட போய் தளபதி தளபதின்றாங்க. உடனே அவன் வந்து வாட் தளபதி அப்படின்ட்டான். உடனே வந்து சவுத் இந்தியன் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறாங்க. அவனுக்கு தெரியல. உடனே என்ன சொல்றாங்கன்னா டிவிகே டிவிகேன்றாங்க. அது உனக்கு புரியல. உடனே தளபதி தளபதின்னு கத்துன உடனே தளபதி கே what the ஃபக்ன்ட்டான்.
What?
Thalapathy Vijay, South India. Chief Minister of India.
Bro, what the fuck? Hey! Is these yours?
Yeah, this is mine, bro.
Bro, why you giving me your shoe?
South Indian.
டேய் முட்டா ஓரமா போங்கடா, யாரா நீங்க பைத்தியக்காரன்ட்டான்.